சிறந்த கொள் சிறந்த கொள்வது என்கிறார் வள்ளுவர். இவ்வாறு உயர்ந்த அடைவதற்கு இடத்தை அடைவதற்கு வள்ளுவம் வழிகாட்டுகிறது. உன் என்று என்பது உண்மையின் மென்மை அல்லவா? வள்ளுவத்தின் வழி மானுட சமூகம் நன்றி.
அடுத்ததாக அஞ்சு ஆறுல யாரும் இருக்கீங்களா? அஞ்சாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு யாரும் இருக்கீங்களா? இல்ல. ரைட்டு. ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு ஒருத்தரா வாங்க. ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்புல பேச்சு போட்டியில கலந்துக்கிறவங்க மேடைக்கு ஒருத்தரா வாங்க. தம்பி உங்க பேர் என்ன? பெரிய சௌரி அவர்கள். எட்டாம் கிளாஸா? எட்டாம் கிளாஸ் பெரிய சௌரி அவர்கள் பேசுவார்கள்.
தித்திக்கும் செந்தமிழே, நீ கனி நான் கிளி, வேறென்ன வேணும் இனி? தமிழ்தாயின் பொற்பாதம் வணங்கி என் உரையை நான் தொடங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒழுக்கமும் திருக்குறளும். மானுட சமூகம் மகத்துவம் பெற ஒழுக்கம் அடிப்படை. ஏனென்றால் உலகில் தோன்றிய ஒவ்வொரு மனிதனுக்கும் நல்ல பண்பு என்பது தேவை. நல்லொழுக்கம் இருந்தால்தான் ஒருவன் உயர்ந்த இடத்தை அடைய முடியும் என்பது உண்மையின் மென்மை அல்லவா? ஒருவன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், வாழக்கூடாது என்பதை உலகினருக்கு ஒவ்வொன்றாய் அடையாளம் காட்டும் ஒன்றே நூல் உலக பொதுமுறையாம் திருக்குறள். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவனுக்கு அவன் உயிரை விட மேலானது எதுவென்றால் ஒழுக்கம்தான் என்பது ஐயன் திருவள்ளுவன் நமக்கு வகுத்துக் கொடுத்த கோட்பாடு. உயர்குடி பிறப்பு என்பது நல்லொழுக்கம் என்கிறார் நபி. ஒரு மனிதனை எதை வைத்து மதிப்பிடலாம் என்றால் அவனுடைய உயரிய பண்பை வைத்துதான் அல்லவா? பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. வாழ்வில் மரணமே வந்தாலும் ஒழுக்கத்தை போற்றி காக்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர். வாழ்வை போற்றி காக்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர். ஆம், ஒழுக்கம் என்பது நமக்கு நாமே போடும் நல்ல பாதை என்கிறார் பெர்னன்சா. ஒழுக்கத்தின் வெகுமதி மரியாதை என்கிறார் சிசரோ. ஆம், ஒழுக்கத்தின் வெகுமதி நல்ல பாதை என்கிறார் சிசரோ. ஆம், ஒழுக்கம் என்பது மனிதனோடு உடன் பிறந்த உதிரம் போன்றதாகும். அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் ஒன்றில்லை, ஒழுக்கம் இல்லான் கண் உயர்வு. ஒழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவன் வாழ்வில் ஒரு நாளும் உயர்வு வராது என்பது ஐயன் திருவள்ளுவன் கருத்து. தமிழர்களுடைய வீரம் என்பது ஒழுக்கத்தோடு சார்ந்தது. முதுகில் புண்பட்டால் அதை அவமானமாக கருதும் தமிழர்களுடைய சிறந்த ஒழுக்கத்திற்கு சான்றாகும். ஒழுக்கத்திற்கு சான்றாகும். குழவி இறப்பிடும் ஊழ்நடி பிறப்பிடும் ஆளன்று என்று வள்ளின் தப்பார் என்று தமிழர்களுடைய வீரத்தை பறைசாற்றுகிறது புறநானூறு. ஒழுக்கம் லட்சியத்திற்கும் சாதனைக்கும் இடையிலான பாலம் என்கின்றோம். ஆம், ஒழுக்கம் என்பது ஆம் ஒழுக்கம் என்பது ஆம் ஒழுக்கம் என்பது ஆம் ஒழுக்கம் என்பது மனிதனோடு உடன் பிறந்த உதிரத்திற்கு சான்றாகும் என்பது உண்மையின் மென்மை அல்லவா? பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை.
ஒழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவன் வாழ்வில் ஒரு நாளும் உயர்வு வராது. ஆனால் ஒழுக்கம் உடையவன் வாழ்வில் ஆனால் ஒழுக்கம் உடையவன் வாழ்வில் மென்மையடைந்து வெற்றி பெறுவான் என்பது ஐயன் திருவள்ளுவன் கருத்து. ஒழுக்கம் இருந்தால் நல்ல ஒழுக்கம் நெறியில் நில், ஒழுக்க நெறியில் நில், வீரனாக இரு, வீரனாக இரு, முழு மனதுடன் வேலை செய், முழு மனதுடன் வேலை செய், பிறலாத ஒழுக்கம் உடையவனாக இரு, பிறலாத ஒழுக்கம் உடையவனாக இரு என்கிறார் சுவாமி விவேகானந்தர். உயர்ந்த இடத்தை அடைய நல்ல பண்பு, பணிவு, ஈகை, குணம், துணிவு இவை எல்லா நல்ல பண்பிற்கும் ஒழுக்கமே தலைமையகம் அல்லவா? ஒழுக்கம் இருந்தால் நல்ல பண்பு வரும், நல்ல பண்பு இருந்தால் நல்ல சிந்தனை வரும், சிந்தனை இருந்தால் தேடல் வரும், தேடல் இருந்தால் அறிவு வரும், அறிவு இருந்தால் ஆற்றல் வரும், ஆற்றல் இருந்தால் திறமை வரும், திறமை இருந்தால் அதிகாரம் வரும், அதிகாரம் இருந்தால் தலைமை பண்பு வரும், தலைமை பண்பு இருந்தால் தலைவனாகும் தகுதி வரும். இவையெல்லாம் இருந்தால் மகத்தான மனிதன் என்ற பெயர் வரும் என்பது உண்மையின் மென்மை அல்லவா? ஒழுக்கம் நல்ல ஒழுக்கம் நல்ல பண்பின் தொடக்கம், ஒழுக்கம் நல்ல பண்பின் தொடக்கம். அறிவோடு வாழ்வதே அடக்கம், அறிவோடு வாழ்வதே அடக்கம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமை, அருமை. தம்பி எதிர்காலத்தில் நல்ல ஒரு எழுத்தாளராகவும் படைப்பாளியாகவும் வாழ்வார் என்பதற்கான அடையாளமாக இருக்கிறது. தம்பிக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக தீனா அஜீனா, எட்டாம் வகுப்பு. மாணவர்கள்லாம் சிறப்பாக பேசுறாங்க. அதனால பொதுமக்கள்லாம் வந்து கவனிங்க. தலைப்புலாம் நல்ல சிறந்த தலைப்புகளை கொடுத்துருக்கு. திருக்குறள் சம்பந்தமா நல்ல கருத்துக்களை உள்வாங்கி பேசுறாங்க. பாராட்டுகள். அடுத்தது தீனா தீனா அவர்கள் பேசுவார்.
தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம், செந்தமிழ் உணர்ச்சியை வேல் கொண்டு தாக்கும் பண்டைய பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? என் திசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா? இங்கு வந்துள்ள அனைவருக்கும் என் புரட்சி மிக்க வணக்கங்கள். நான் பேச விரும்பும் தலைப்பு திருக்குறள். உலக உலக உயிர்கள் எல்லாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை மிகவும் அழகாக ஆழமாக கூறும் நூல் எதுவென்றால் திருக்குறளை. திருக்குறள் சாதி சமயங்களை ஏற் திருக்குறள் சாதி சமயங்களை ஏற்காத நூல் என்பதை விரிவாக ஆராய்வோம். உலகில் எத்தனை மொழிகள் தோன்றிய வண்ணம் இருக்கின்றன. ஆனால் திருக்குறள் இணையா இன்று வரை ஒரு நூல் இன்று வரை தோன்றவில்லை. அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக்க தரித்த குறள் என்று அவ்வை கூறுவதே சிறப்பாகும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவ்வாய் செய்தொலை வேற்றுமையாம் என்று வள்ளுவர் கூறுவது.
வியக்கத்தக்கது. பிறப்பினால் அனைவரும் சமம். செய்கிற தொழில் காட்டுகிற திறமை மட்டுமே வேறுபாடு காட்ட முடியும் என்று வள்ளுவர் கூறுவார் வள்ளுவர் கூறுகிறார். யாதும் ஊரே யாவரும் கேட்டீர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற உயிர்மை நேயத்தை வலியுறுத்துகிறார் திருமூலர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று உலகிற்கு பறை சாற்றிய வள்ளுவர் திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். திருக்குறளில் அறம், பொருள், இன்பம் என மூன்று வகைகள் உள்ளது. திருக்குறள் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை. இது போன்ற ஒரு நூல் உலகில் எந்த மொழியிலும் இதுவரை தோன்றியதில்லை. அறிவுரை கேட்க நேரமின்றி நாம் ஓடிக்கிட்டே இருப்போம் என அன்றே தெரிந்து எழுதி வைத்தான் வள்ளுவன் ஈரடிக்கும் குறைவான திருக்குறளை. உன் வான் புகழை பாரதி பாடினான், வையக புகழை தாசன் பாடினான். நான் பாட வார்த்தை இல்லை, உன் குரலை பாடி புகழ்கிறேன். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றிலின் தோன்றாமை பெரிதென்ற குரலுத்தக்க சான்றானவர் தெய்வ புலவர் திருவள்ளுவர் அல்லவா? தேடி சோர்நித தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக்க உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவம் எய்தி கொடுங்கூற்று கிணப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதியார் கவிதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை, அருமை. வீரியமான பேச்சு. நிச்சயமாக அது தன்னுடைய எதிர்காலத்தை பிரகாசமாக அமைத்துக் கொள்ளும், பலருக்கு உதவியாக இருக்கும். மனம் நிறைந்த பாராட்டுக்கள்.
அடுத்த- அடுத்ததாக அடுத்ததாக எட்டாம் கிளாஸ்ல யார் இருக்கீங்களா? ஏழு எட்டுல இல்லைன்னா ஒன்பதாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் வாங்க. ஏழாம் கிளாஸ் எத்தனை கிளாஸ் பாப்பா? வாங்க வாங்க. எட்டாம் கிளாஸ் அமிழ்தினியா? எத்தனாம் கிளாஸ் பாப்பா? எட்டு. அமிழ்தினி, அமிழ்தினி அவர்கள் எட்டாம் கிளாஸ் பேசுவார். இந்தாங்க இந்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வி. பல சில அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வி. ஒரு சிறந்த கோயிலை கட்டுவதை விட ஒரு சிறந்த கல்வி சாலையை கட்டுவதே சிறந்தது என்று கூறியவர் பாரதியார். மனிதன் வாழ நீர், உடை, உணவு என்று இவை இவை அனைத்தும் அவை அனைத்தும் அவசியம். அதை போலவே கல்வியும் அவசியம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற பிற என்று கூறிய பொய்யா பொய்யாமொழி புலவர் திருவள்ளுவர். வாழ்க்கையில் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றப் பிற என்று கூறியவர் திருவள்ளுவர்.
சிறப்பு பாப்பா.
தொடர்ந்து பயிற்சி எடுக்குமேயானால் இன்னும் நிறைய பேச முடியும்.
வீட்டுல பெற்றோர்களும் கவனம் செலுத்தி குழந்தைகளை தயார்படுத்தினா நல்லா இருக்கும். அதுக்காக இந்த மேடைக்கு நீங்க எல்லாம் பெற்றோர்களா வந்தா நல்லது. ஓகே, அடுத்ததாக ஒ- ஒன்பதாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ்ல யார் இருக்கீங்களா? ஒன்பதாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ்ல
பூட்டிய இரும்பு கூண்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா. எலி என்னை உன்னை இழந்தவர்கள் நடுங்க புலி என செயல் செய்ய புறப்படு வெளியே. பண்டைய பெரும்புகள் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எந்த திசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா? உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அன்பும் நேசிப்பும். இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் அன்பு என்ற ஒற்றை சொல்லில் தானே இயங்கி வருகிறது. அன்புதானே உலக உயிர்களை எல்லாம் ஒன்றிணைக்கிறது. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். உண்மையான அன்பிற்கு தடை ஏதும் இல்லை. பிறருக்காக சிந்தும் ஒரு துளி கண்ணீர் கூட புனிதமானதாகும் என்கிறார் திருவள்ளுவர். யாவருக்கும் ஆம் இறை வர்க்கொரு பச்சிலை, யாவருக்கும் ஆம் பசுக்கொரு வாய் உரை, யாவருக்கும் ஆம் முன்னும் போதொரு கைப்பிடி, யாவருக்கும் ஆம் பிறருக்கு இன்னுரைதானே. உலகில் உள்ள அல்லா எல்லா உயிர்களும் தன்னுயிர் போல் எண்ணி ஒரு வாய் உணவு கொடுத்தாலே போதும், அதை விட சிறந்த தர்மம் வேறு எதுவும் இல்லை. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற முதுமொழி பிறந்த மண்ணல்லவா இது. பசித்திருப்போர்க்கு உணவளியுங்கள், பிணியாளர்களை பார்த்து வாருங்கள், அடிமைகளை விடுதலை செய்யுங்கள் என்று நபிகள் பெருமாம் தம் தோழர்களை வேண்டிக் கொண்டார். வீடுகளிலே மிக சிறந்த வீடு ஓர் அனாதை நல்ல முறையில் ஆதரிக்கப்படும் வீடே ஆகும். ஓர் அனாதை அழுகும் பொழுது உதிரும் கண்ணீர் அருள்மிக்க ஆண்டவனின் கையில் படுகிறது என்று அருளுரை வழங்கினார். அண்ணலார் ஏழைக்கும் எளியவர்க்கும் இறங்குபவனே பிதாவின் அன்பை பெற முடியும் என்கிறார் இயேசுபிரான். உன் தோட்டத்தில் இருக்கும் மரத்தை ஒரு முறை உழுப்போதுடன் நிறுத்திக்கொள். மரத்தில் எஞ்சிய பழங்கள் பரதேசிகளுக்கும் அனாதைகளுக்கும் ஆதரவற்ற விதவைகளுக்கும் பயன்படும் என்று யூத வேதம் சொல்கிறது. இரண்டு மனங்களின் இணைப்பை செம்மண்ணியுடன் சேர்த்து பார்த்தவன் நமது சங்க புலவன். இதய கலப்பை இல்லறத்தின் அடித்தளம் என்ற ரகசியம் அறிந்தவர்கள் நம் முன்னோர்கள். யாயும் யாயும் யாராக யாரோ, எந்தையும் நுந்தையும் எம்முறை கேலி, யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பயணீர் போல் அன்புடன் நெஞ்சம் தாம் கலந்தனவே.
என்ற இந்த சங்க பாடல் ஒன்றே போதும். அன்பு சார்ந்த காதல் வாழ்வை காதலர் இருவர் இணைப்பிரியா சங்கமத்தை உலகிற்கு உணர்த்தும் அல்லவா? புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு, சதிராடும் நடையால் அல்ல தள்ளாடி விழும் மூதாட்டி, மதியல்ல முகம் அவளுக்கு வறள் நிலம் குளியல் கண்கள், எது எனக்கு இன்பம் நல்கும் இருக்கின்றாள் என்பதென்றோ என்ற பாவேந்தரின் முதியோர் காதலுக்கு அன்புதான் ஆணிவேர். அன்பு காமத்தில் இல்லை, காதலில் உண்டு. காதல் உள்ளத்தில் நுழைந்து உதிரத்தின் அணுக்களில் கலந்து ஆண்மன்பில் மட்டுமே இறுதி மூச்சு வரை ஆழ்ந்திருக்கும் அல்லவா? மேற்கண்ட காட்சிகள் இளமை முதுமை என இரு பருவ காதலையும் அழகாக காட்சிப்படுத்துகிறது. உண்மை காதல் உள்ளத்தில் உள்ளது, அங்கு உடலுக்கு வேலை இல்லை. காதல் என்பது அழகானது, அறிவானது, இரண்டு மனதும் வெளிப்படையாயிருக்கும் வரை. அரண் என்பது மானுடத்தின் மகத்தான தத்துவம். ஏனென்றால் சக உயிர்களை நேசித்து இரக்கம் கொள்வதே அறத்தின் மாண்பு. அறம் எங்கே இருக்கிறது என்றால் அன்பின் வெளிப்பாட்டில், ஈகை குணத்தில், பிறருக்காக நன்மை செய்ய உதவிக்கரம் நீட்டுவதில் இருக்கிறது அல்லவா? உலகிற்கே அறத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் நம் முன்னோர்கள். தமிழ் கூறும் நல்லுலகம் அறத்தை வலியுறுத்தி பெரும் கோட்பாட்டை வகுத்திருக்கிறேன் என்றால் அதுவே நம் பண்பாட்டு அறிவு. பெரும்பாட்டன் அறிவு புதல்வன் ஐயன் திருவள்ளுவர் வழியில் ஆராய்வோம் என்றால் இன்னும் மிகையாகாதல்லவா? அறத்தினும் ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊக்கில்லை கேடு. அறத்தை கடைபிடித்தால் நன்மை பெறலாம் என்பது திருவள்ளுவரின் கோட்பாடு. தமிழிலே ஒரு முதுமொழி உண்டு, ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாய் வளரும் என்பது தமிழர்களின் மரபு வழி. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்பது ஔவையின் அமுத மொழி. புல் நுனி மேல் நீர் போல் நிலையாமை என்றெண்ணி இன்னினியே செய்க அறவினை நின்றான் இருந்தான் கிடந்தன்றன் கேளரச் சென்றான் எனப்படுதலால் இந்த உலகம் நிலையற்றது. அதனால் வாழும் பொழுதே அறத்தொழிலை செய்க என்று அன்பு கட்டளை போடுகிறது நாலடியார். இன்னொரு பெரும்பாட்டன் உலகில் அனைத்து திசைகளுக்கும் சென்று யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற மாபெரும் அறக்கோட்பாட்டை வலியுறுத்துகிறார். மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுலன் இறப்பிற குற்றமற்ற மனிதன் செய்வதே உண்மை அறம் என்பது திருவள்ளுவரின் கோட்பாடு. அறம் தவறியதால் உயிர் நீத்த வரலாறு தமிழனுக்கு உண்டு. யானோ அரசன் யானோ கள்வன் மண்பதை காக்கும் தென்முத காவல் என் முதல் பிழைத்தது கெடுகேனாயுள். தன் உயிரை நீத்தாவது அறத்தை காத்தவர்கள் நம் முன்னோர்கள். எல்லா உயிர்களையும் தன் உயிராய் நேசிப்பது தமிழர் மரபிலே கலந்திருக்கிறது. இதற்கு தக்க சான்று சங்க பாடல் கூறுகிறது. மடத்தசை மாமையில் பணிக்கும் என்றருள் படாம் ஈத்த கெடானலிசை கடா யானை களிமான் பேக கடுங்குளிரில் நடுங்கியான் நினைத்து தன் போர்வையை போர்த்தினான் பேகன் என்கிறது புறநானூறு. ஊருடன் இரவலுக்கு அருளித்தேருடன் முல்லைக்கு ஈத்த செல்லானலிசை படுமணி யானை பரம்பின் கோமான் நெடுமா பாரி முல்லைக்கு தன் தேரை கொடுத்து மனமகிழ்ந்தவன் பாரி. மயிலுக்கு மேகத்தான் நடுக்கமில்லை என்று வள்ளல் பாரிக்கு தெரியவில்லை. முல்லை கொடிக்கு சாதாரண ஒரு மூங்கில் பந்தல் போதும் என்று வள்ளல் பாரிக்கு தெரியவில்லை. அவர்கள் சிந்தை எண்ணியது ஒரே விஷயம், சக உயிரையும் தன்னுயிரை எண்ணியதல்லவா? பாட்டினில் அன்பு செய், உயிரிடத்தில் அன்பு வேண்டும், அன்பென்று கொட்டு முரசே. நன்றி.
அருமை, அருமையான பேச்சு. இதுவரை பேசியவர்களிலே மிகவும் அருமையாகவும் தெளிவாகவும் உணர்வாகவும் உரிமையாகவும் பேசியிருக்கிறார்கள். அந்த சகோதரியாருக்கு வாழ்த்துக்கள். திருக்குறளையும் திருவள்ளுவரையும் புரிந்து கொண்டவர்கள் திருக்குறளும் தான் அவர்களுக்கு மிகுந்த ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் இவ்வளவு பெரிய உயரத்தையும் எட்டுவதற்கு உதவி இருக்கிறது. அதை நோக்கி இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் திருக்குறளையும் திருவள்ளுவரையும் புரிந்து கொண்டு தங்களுடைய கல்வியில் மேன்மேலும் நல்ல மதிப்பெண்கள் பெற படிக்க மிக பணிவோடு வேண்டுகின்றோம். நன்றி.
நிதரேஷ் நிதரேஷ் அவர்கள் பத்து பத்தாம் வகுப்பு பேச்சு போட்டியில் பேசுகிறார். மு நிதரேஷ் அவர்கள் பேச்சு போட்டியில் பேசுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்விக்கு திருக்குறள் தரும் முக்கியத்துவம். இன்றைய உலகில் இன்றியமையாத திகழ்வது யாதும் கல்வியே ஆகும். கல்வியின் சிறப்பை திருவள்ளுவர் கண்ணுடைய என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடைய கல்லாதவர் என வலியுறுத்துகிறார். இன்றைய காலகட்டத்தில் எந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கல்வி கற்பதில் இருந்து அரிதாகவே காணப்படுகிறது. மனிதனாக பிறப்பது அரிதிலும் அரிதானது. அப்பிறப்பினை பெற்றுவிட்டால் கல்வி செல்வத்தை பெற்றுவிடுவது மிக சிறப்பு. கல்வியின் மூலம் ஒருவரது வாழ்வில் சிறப்பை பெற முடியும். அச்சிறப்பினை அச்சிறப்பினை நாம் காண்போம். அச்சிறப்பினை நாம் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பர். செல்வங்களில் சிறந்த செல்வம் கல்வி செல்வம் ஒன்றே ஆகும். அத்தகைய உயர்ந்த செல்வத்தை அடைய நாம் எந்த செல்வங்களையும் இழக்கலாம். ஆனால் எக்காரணத்திற்காகவும் கல்வி செல்வங்களை இழக்கவே கூடாது. கல்வி நெருப்பினால் வேகாது, வெள்ளத்தால் அழியாது, கள்வர்களால் திருட முடியாது. கல்விதான் ஒருவனை அறிவாளியாக்கும். கல்விதான் ஒருவனை அறிவாளியாக்கும். பிச்சை புகினும் கற்றே நற்றே என ஔவையார் கூறுகிறார். பிச்சை புகினும் கற்று ஔவையார் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக சரவணமூர்த்தி, பதினாறாம் வகுப்பு மாணவர், பதினோராம் வகுப்பு மாணவர் சரவணமூர்த்தி.
அதுக்கு ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ்.
அடுத்ததாக யாரும் பேச இருக்காங்க வாங்க, மேடைக்கு வந்துருங்க.
அன்னை மொழியே அழகு நிறைந்த செந்தமிழே பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கு கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசு என்று தமிழ் அன்னையை வாழ்த்தியின் உரையை தொடங்கி நான் பேசவிருக்கும் தலைப்பு திருக்குறளின் வாய்மை. ஒருவன் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமென்றால் உண்மையின் வழியறிதல் மிக அவசியம். ஏன் ஒரு உண்மையை கடைபிடிக்க வேண்டும், நேர்மையின் வழி செல்ல வேண்டும்? இதற்கான தேவை என்ன இருக்கிறது என்றால், வாய்மை பேசுபவர் ஒரு நாளும் துயரம் கொள்வதில்லை, வாழ்வில் உயரமே அடைகிறார். வள்ளுவரும் வாய்மைக்கென்றே தனி அதிகாரம் படைத்து உண்மையின் ஆற்றலை உலகிற்கு உணர்த்தினார். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதென்றும் தீமை இல்லாத சொல்லல். வாய்மை எனப்படுவது நன்மை தரக்கூடிய சொற்களை கூறுவதே என்கிறார் வள்ளுவர். ஆர்வர் உடையர் அறவும் நல்லவை நல்ல சொற்கள் கேட்பது இனிது என்கிறார் பூதநஞ்சேத்தனார். ஒருவன் வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தில் நிலை கொள்ள வேண்டும் என்றால் அறத்தின் வழி செல்தல் சிறப்பு. உண்மை என்றும் உயர்வுக்கான வழிகாட்டும். மறந்துச்சு. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சை சுடும் என்கிறார் திருவள்ளுவர். ஒருவன் ஒருவன் உண்மையை பேசாவிட்டால் அவன் நெஞ்சே அவனை சுடும் என்கிறார் வள்ளுவர். பொய் என்கிறார் விவேகானந்தர். வாய்மை வெல்லும் வரலாறு பெயர் சொல்லும். நன்றி.
ஆர்வம் பெரிதாக இருக்கின்றது. முயற்சித்தால் இன்னும் நன்றாக சிறப்பாக பேச முடியும். நன்றி.
அடுத்ததாக பேசுறவங்க யாரும் வாய் இருக்கீங்களா? பேசக்கூடியவங்க யாரும் இருக்கீங்களா? பேச்சு போட்டியில கலந்துக்கிறவங்க முடிஞ்சிருச்சா? சரி, வாழ்த்துக்கள். நல்ல பேர் எழுதி அவங்க குழந்தைகள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எதிர்காலத்துல அவங்க எல்லாம் தமிழ்ல படிச்சாங்கன்னா நல்லது. அதாவது தமிழ் தமிழ் படிக்கணும், எம்ஏ தமிழ், ஆஹ் அதுக்கடுத்து எம்ஃபில் தமிழ், இந்த மாதிரி படிச்சோம்னா வந்து இந்த குழந்தைகள் வந்து பெரிய அளவில் சாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் அவங்க பெற்றோர்கள் வந்து அதெல்லாம் கவனித்து வெறும் இன்ஜினியரிங் டாக்டர் மட்டுமே யோசிக்காம பெரிய அளவுல ஒரு தமிழ்நாடு அளவுல தெரிஞ்ச ஒரு குருவா மாறணும்னா இந்த மாதிரி பேச்சாளர்கள் உள்ளவங்க தான் மாற முடியும். பெரிய டாக்டரா இருக்கிறவங்களோ பெரிய இன்ஜினியரா இருக்கிறவங்களோ மாற முடியாது. அதனால அந்த பேச்சு போட்டியை எல்லா குழந்தைகளும் கலந்துக்கிற மாதிரி எனது பிள்ளைகள் பிள்ளைகளை வளர்க்கும் மாதிரி பெற்றோர்கள் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக சிலம்பம் சுற்றுவதற்கு குழந்தைகள் சில பேர் தயாராக இருக்காங்க. அது முடிந்த உடனே பார்ப்போம்.
அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வீழ்.